ஸ்பைடர் மேன் இங்க தான் இருக்காவளா. நாம அவிய உதவி கேட்டு இங்க இருந்து தப்பிச்சு ஓடிரலாம். ஸ்பைடர்மேன் வாரார், வழிவிடுங்கோ.
சுக்கி, நம்மள காப்பாத்துறதுக்காக ஸ்பைடர் மேன் வாராவலாட்டுக்குப்பா. சுக்கி, என்னப்பா ஸ்பைடர் மேன் வாராவன்னு சொன்னா ஆமா ஓட்ட மாட்டுன முதல்ல வந்திருக்கு.
ஸ்பைடர்மேன் சார், ஸ்பைடர்மேன் சார், நீங்க தான் எப்படியாச்சும் எங்களை காப்பாத்தணும்.
கவலைப்படாதீங்க, காப்பாத்திட்டா போச்சு. ஏழை மாறா, நீயா? ஏழை மாறா, நீ ஸ்பைடர் மேன கெட்டப்பு மாட்டினா எட்டு கால் பூச்சிய எட்டி மிதிச்சிட்டு போயிருமே. இந்த பியாய் எப்படில நம்புச்சு? ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாறா மாறு வேஷ கெட்டப்புனா பாஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவா.
ஒரு நிமிஷம், அந்த ரெண்டு கிளிமக்கணங்களையும் தனியா உட்கார வச்சுட்டு வந்துட்டானே, அவனுங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா?
தலை கவசம் உயிர் கவசம்.
யாரது உள்ள வாங்க. அடே கிளிமோகான்ஸ், நீங்க தானா? பயந்தே போயிட்டேன்டா.
ஜுக்கி அக்கா, உங்களை பார்க்கிறதுக்காக ஒரு விஐபி வந்திருக்காவக்கா.
யாது விஐபியா? யாருல கொசு மருந்து அடிச்சு விட்டது?
ஜுக்கி அக்கா, விஐபி வந்துட்டாவன்னு நினைக்கேன்க்கா.
அடே கிளிமக்கா, என்னடா விஐபின்னு சொன்னா வேட்டை கட்டுன பேய் வந்திருக்கு.
அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க.
அடே இதெல்லாம் உங்க அம்மாயாடா? யாடா உங்க அம்மா கோவமா இருக்காங்க கோவமா இருக்காங்கன்னு சொன்னியே, உங்க அம்மா பேயா இருக்காங்கன்னு சொன்னீன்னா திரும்பி பார்க்காம ஓட்டமா ஓடி இருப்பேனேடா. அடே கிளிம கடுகளா, கொஞ்ச நேரம் தனியா விட்டுட்டு போறதுக்குள்ள பேய கால் டாக்ஸில போட்டுட்டு கூட்டு வந்துட்டீடா. அப்படி என்னதான்டா நடந்துச்சு?
ஜுக்கி அக்கா, மேல பாருங்க, சொல்றோம்.
ஆமா, இவனுக்கு பெரிய சினிமா மேல பார்த்து தான் கதை சொல்லுவானுங்களா, கீழே பார்த்து சொல்லுங்கடா கிளி முக்கடுகளா.
ஜுக்கி அக்கா, அங்க என்ன நடந்துச்சுன்னா?
அம்மா கோவமா இருக்காங்க.
லே, என்னடா அம்மா கோவமா இருக்காங்க, ஆட்டுக்குட்டி கோவமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. எங்க சுக்கி அக்கா யாருன்னு தெரியுமா?
என்னது சுக்கி அக்காவா?
அண்ணா, பயமா இருக்குண்ணா. லே தம்பி, பயப்படாதடா. கல்லாப்பெட்டியில இருக்கும் காசு நம்ம சுக்கி அக்கா தான் மாசு.
ஏது சுக்கி அக்காவா? அது யாரு?
ஏய் பேயே, சிங்கத்தை டிவில பார்த்திருப்ப, போட்டோல பார்த்திருப்ப, ஏன் லைன் டான்ஸ் விளம்பரத்துல கூட பார்த்திருப்ப. ஆனா வெறித்தனமா காஞ்சனா கெட்டப்பு போட்டு பார்த்திருக்கியா? இதோ இந்த போட்டோல இருக்காவல்ல, இவியதான் எங்க ஜுக்கி அக்கா.
என்னது வாத்தி ரைடு ஆன் பேய் ஹவுஸா?
எங்க சுக்கி அக்கா ஓங்கி அடிச்சாவனா ஒன்றரை டன் வெயிட் தெரியுமா? முடிஞ்சா எங்க ஜுக்கி அக்கா கூட டபிள்யூ டபிள்யூ இ மேட்ச் வாங்க.
உங்க சுக்கி அக்கா எங்க?
ஜுக்கி அக்கா, இதுதான்க்கா நடந்துச்சு.
யாய், என்ன சொன்னா? நீ ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டா? எங்க அடி பாப்போம்.
அக்கா, இந்த கிளி முக்கடுக ரெண்டு பேரும் சன் டிவி கே டிவில போடுற சிங்க படத்தை பார்த்துட்டு டைலாக் மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டு இருக்கானுங்கக்கா, நம்பிடாதீங்க.
அப்படின்னா இந்த போட்டோ என்னது?
அக்கா, இது நானும் பூமாரியும் மூணு மாசத்துக்கு முன்னாடி ஃபேஷன் ட்ரெஸ் காம்படிஷன்ல போட்ட ட்ரெஸ்ஸுக்கா. அதை இந்த கிளிமுக்கடுங்க போட்டோ எடுத்து பேய்கிட்ட கொடுப்பான்னு தெரியாதுக்கா. அக்கா, பேய் அக்கா, உங்க ரேஞ்சுக்கு நான் டஃப் பீஸ் இல்லைக்கா, காமெடி பீஸ். என் கூடலாம் சண்டை போடாதீங்க.
இலை பாரா, நல்ல வேலைல இந்த கலவரத்துல நம்மள யாரும் சந்தேகப்படல. இலை மாறா, என்னல பேய் வீட்டுல ஸ்கூல் பெல்ல சத்தம் கேக்கு?
நல்ல வேளைப்பா, பேயெல்லாம் போயிட்டு. ஜுக்கி அக்கா, கவலைப்படாதீங்கக்கா, உங்களை நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம்.
யாடா கிளிமக்கடுங்களா, அஞ்சு நிமிஷம் உங்களை தனியா விட்டதுக்கு ஐயாயிரம் நிமிஷம் பேய்கிட்ட கெஞ்சவாடா விடுறிய.
சுக்கி அக்கா, ஏன்க்கா கோவப்படுறீங்க? நீங்க தானக்கா ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்னு சொன்னீங்க.
யாடா மாறு வேஷ போட்டியில பேசுற டைலாக்க காப்பி பண்ணி பேய்கிட்ட பேஸ்ட் பண்ணிட்டு என்னையாடா ஆப்பு வைக்க பாக்குறிய?
அனபெல்லாவின் பர்த்டே பார்ட்டி இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்க உள்ளதால் அனைத்து பேய்களும் ஹாலுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பர்த்டே பார்ட்டியின் சீஃப் கெஸ்டான ஸ்பைடர்மேன் உடனே வரவும்.
என்ன தாத்தா மைக்ல நம்மள கூப்பிடுறாவ? நம்மள இல்லல, உன்ன உன்னதான் கூப்பிடுறாவ.
என்ன தாத்தா பேய்னு சொன்னதை டாடா பாய் சொல்லி ஓட பாக்குறீங்களா? மேலும் அனபெல்லாவின் உயிர் தோழியான காஞ்சனாவும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அச்சச்சோ, நான் காஞ்சனா இல்லன்னு கண்டுபிடிச்சதுன்னா என்ன ஆகும்? Oh my God!
ஒன்னும் பயப்பட வேண்டியது இல்லம்மா. நான் கொடுக்கற மருந்து கொஞ்சம் கொஞ்சமா வேலை செஞ்சிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரமாவே கோமால இருந்து நார்மலா ஆயிருவாவ.
ரொம்ப நன்றிங்க டாக்டர். பாவம் பத்திரகாளி அக்கா புது வருஷம் அதுவுமா ஹாஸ்பிடல்ல சுய நினைவே இல்லாம இருக்காவ.
கவலைப்படாதீங்கம்மா, கூடிய சீக்கிரமாவே குணமாயிருவாவ. இவிய டாக்டரை உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுங்க.
ஆமா, இந்த வள்ளி பாப்பா என்ன ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுட்டு என் வீட்டுல என்ன செஞ்சிட்டு இருக்கா?
விக்கி, எல்லாரையும் சீக்கிரமா காப்பாத்திரு.